நம்ம வாழ்க்கையில் ஒரு முயற்சி செய்யும்போது ரெண்டு அடி முன்னே வைக்கிறோம் அப்படின்னா நாலு அடி பின்னே போவோம். என்னடா இது, நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணோம், பின்னோக்கியே நம்மளோட செயல் வந்து அமையுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாமல், இந்த பின்னடைவு நம்ம முன்னோக்கி வருவதற்கான ஒரு சிறந்த படி அப்படின்றத நம்ம வந்து உணரணும். ஒவ்வொரு பின்னடை ஒவ்வொரு பிணை பின்னடைவான சவால்களும் தோல்விகளும் தான் நம்மளோட வெற்றிக்கான முதல் படிக்கட்டு அப்படின்றத நம்ம வந்து உணரணும். ஒரு துன்பம் நமக்கு நிகழும்போது அதில் இருந்து நமக்கு வந்து ஒரு படிப்பறிவு மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் ஒரு செயலை முயற்சி பண்ணி அதில் தோல்வி அடைஞ்சு திரும்பவும் ஆரம்பித்த இடத்துக்கே போய் நிற்கும்போது நம்ம அதில் என்ன தவறுகள் செஞ்சோம், அதை நம்ம எப்படி முழுமையாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு வேறு ஒரு பார்வையிலையும் நமக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம முயற்சி பண்ண இடத்துக்கே திரும்ப வந்துட்டோம் அப்படின்னு கலங்கி போய் நிற்காம, இதுவும் ஒரு நல்லதுக்கான செயல் தான். இப்போ நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்திருக்கோம், அப்போ நம்ம என்ன தவறு பண்ணோம், இந்த தவறுகள்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்றதையும் இந்த பின்னடைவு வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். சரி, நான் இந்த மாதிரி முயற்சி பண்ணி திரும்ப பழைய ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டேனா பரவாயில்ல, திரும்பியும் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு அதுலேருந்து புது புது திறன்களையும் வளர்த்துக்கோங்க. ஒரு நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றுறதுக்கான வழிமுறையாகவும் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. திட்டம் நீங்கள் வந்து ஒரு இந்த இதெல்லாம் பிளானிங் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி பிளானிங் பண்ணி வைக்கும்போது நீங்கள் பிளான் பண்ண மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை அப்படின்னா அதே இடத்துல நம்ம உடஞ்சி போய் உக்காந்துட மாட்டோம். புதுசாக சரி இந்த மாதிரி இது வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம வந்து யோசிப்போம். அப்போ நமக்கு அங்கே வந்து புதுசாக ஒரு தீர்வு வந்து கிடைக்கிது. ஸோ நம்ம பழிவாங்கும் எண்ணத்துலேயோ அல்லது இரையாகவோ எதிரியை நோக்கி நம்ம வந்து அம்பை எய்தும்போது அந்த அம்பை கூட நம்ம பின்னோக்கி இழுத்து தான் இழுத்தா மட்டும்தான் அது வந்து முன்னோக்கி வேகமாக பாயும். ஸோ நம்ம ஒரு முயற்சி பண்ணும்போது ஜான் ஏறினா முழம் சறுக்குதே அப்படின்னு நம்ம வந்து முயற்சியை கைவிடாமல் சோர்வடையாமல் பின்னடைவு ஏற்படுறதும் ஒரு புது பாதைக்கான ஆரம்பம் தான் அப்படின்றத மனசில் வச்சுட்டு முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்க. நன்றி.